வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம சொரக்காயை வச்சு சப்பாத்திக்கு குருமா தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த தோலை கழுவி, இதை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி இதை வந்து தோலை சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்க, தோலெல்லாம் சுத்தமாக சீவி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி நல்லா பிஞ்சு சொரக்காய் சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். இனிமேல் இதை பீஸ் பீஸாக கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே, குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. இதில் அரை டீஸ்பூன், சாரி, ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இதில் ஒரு டம்ளர், அதாவது 150 ml போதும் இவ்வளவு தண்ணி. இதை போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் இன்னொரு எண்ணெய் சட்டியில் ஒரு குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிருக்கேன். இது ஹீட் ஆகட்டும். இதில் நான் 2 பட்டை, ஒரு அன்னாச்சி, ஒரு முக்கு, 2 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, 3 கிராம்பு, ஒரு ஜாதிபத்திரி. அடுத்ததா இது மல்லி, அரை டீஸ்பூன் அளவு தான் எடுத்திருக்கேன் எல்லாமே. அரை டீஸ்பூன் முழு மல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. இங்கே ஆயில் ஹீட் ஆயிட்டு இதில் உள்ளது எல்லாமே இப்போ இதில் போட்டுக்கலாம். இது போடுறதுனால நாம வந்து கரம் மசாலா போட வேண்டியதில்லை. அடுத்ததா இது கூட 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியா நைஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூடவே 2 கீரின பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கினதும் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் 2 தக்காளி இதில் போட்டுக்கலாம். வெங்காயமும் 2 பெரிய வெங்காயம், அதே மாதிரி 2 தக்காளி, இதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதே மாதிரி இந்த சைடும் சுரக்காய் அப்படியே விட்டுறாம நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு இதையும் நல்லா வேக வச்சிடுங்க. இதை நல்லா வதங்கினதும் இந்த அளவுக்கு மல்லித்தழை இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம இது கூட கோபுரம் மாதிரி கும்பமா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இன்னும் ஒரு அரை, மொத்தத்துக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். கரம் மசாலாவில் அரை டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி போட்டு இருந்தாலும் அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் சால்ட், இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இது கூட 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் வேக வைக்கலாம். ஆயில் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இனி இதை நாம ஆற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இது எல்லாம் நல்லா ஆறிடுச்சு, ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதில் 6 முந்திரி போட்டிருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஓகே, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாம அதே எண்ணெய் சட்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயில் விட்டுக்கலாம். இந்த சைடு சொரக்காயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆயில் நல்லா ஹீட் ஆயிட்டு, ஹீட் ஆனதும் இதில் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே 2 கீரைன பச்சை மிளகாய். இப்போ இதை நாம நல்லா வதக்கிக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வாசமா டேஸ்டியா இருக்கும். அடுத்ததா இது கூட ஒரு பெரிய தக்காளி நல்லா நைஸா குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா வதங்கினதும் இந்த அளவுக்கு மல்லித்தழையை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் மட்டும் போட்டுக்கிட்டா போதும். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதை நல்லா வதக்குனதும் அரைச்சி வச்சதை அப்படியே ஊத்திடலாம். இந்த மிக்சியில் லைட்டாக ஒட்டிக்கிட்டு இருந்ததை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி விட்டு இதில் ஊற்றிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா சொரக்கா, இதையும் எடுத்து அப்படியே போட்டுடலாம். இதை இப்போ நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ லாஸ்டா இது கூட நைஸ் உப்பு இருந்தா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நைஸ் உப்பு இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம்.
ஓகே, இப்போ நாம இதை டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.